எல்லைப்புற மாநிலம் ஒன்று பிரிவினைவாதத்துக்கு ஆதரவாக மசோதா நிறைவேற்றுகிறது என்று வைத்துக் கொள்வோம். பேரவை நிறைவேற்றிவிட்டது என்பதற்காக அந்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தர முடியுமா? அம்மாதிரியான சூழ்நிலையில் தீர்ப்பு சொல்லுகிற காலக்கெடுவெல்லாம் பொருந்துமா? மாநில அரசுக்கு தலையாட்டி கொண்டிருப்பதே ஆளுநரின் கடமை என்றால் ஆளுநர் என்கிற பதவி எதற்காக? அந்த பதவிக்கான தேவை எங்கிருந்து வருகிறது?
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.
வணக்கம் நண்பர்களே. தமிழக ஆளுநருக்கு எதிராக கடுமையான தொனியில் நேற்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இது ஆளுநருக்கு பின்னடைவையும் மத்திய அரசுக்கு தர்ம சங்கடத்தையும் ஏற்படுத்தி உள்ளது. தமிழக அரசின் 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் அவற்றை குடியரசுத் தலைவருக்கு ஆளுநர் பரிந்துரை செய்தது சட்டவிரோதம் என உச்ச நீதிமன்ற அமர்வு நேற்று அறிவித்தது. அந்த 10 மசோதாக்களும் சட்டமாகி அமலுக்கு வந்துவிட்டதாகவும் ஆளுநருக்கென தனிப்பட்ட அதிகாரம் ஏதுமில்லை என்றும் நீதிபதிகள் அறிவித்தனர். ஆளுநரால் திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாவை சட்டப்பேரவை மறு நிறைவேற்றம் செய்து அனுப்பினால் அதன் மீது ஒரு மாத காலத்துக்குள் ஆளுநர் முடிவெடுத்தாக வேண்டும் என்ற காலக்கெடுவும் விதிக்கப்பட்டது. உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் பர்திவாலா, ஆர் மகாதேவன் ஆகியோர் அடங்கிய டிவிஷன் பெஞ்ச் இந்த தீர்ப்பை வழங்கியது. இனி வழக்கு விவரத்தை பார்ப்போம். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு மசோதாக்களை ஆளுநரின் ஒப்புதலுக்காக தமிழக அரசு அனுப்பி வைத்தது. ஆனால் அந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் அவற்றை கிடப்பில் போட்டார் ஆளுநர். அதை எதிர்த்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு காலவரம்பை நிர்ணயம் செய்ய வேண்டும் என கோரி 2023 ஆளுநருக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது தமிழக அரசு. அதே காலகட்டத்தில் 10 மசோதாக்களை தமிழக அரசுக்கு திருப்பி அனுப்பினார் ஆளுநர். அந்த 10 மசோதாக்களையும் தமிழக அரசு மீண்டும் சட்டப்பேரவையில் மறு நிறைவேற்றம் செய்து ஆளுநருக்கு இரண்டாவது முறையாக அனுப்பியது. இரண்டாவது முறையாகவும் அனுப்பப்பட்ட அந்த மசோதாக்கள் மீது முடிவெடுக்காத ஆளுநர் அவற்றை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைத்தார். இதையடுத்து ஆளுநருக்கு எதிராக தமிழக அரசு தரப்பில் உச்ச நீதிமன்றத்தில் கூடுதல் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் சட்டப்பேரவையில் மறு நிறைவேற்றம் செய்து ஆளுநருக்கு இரண்டாவது முறையாக அனுப்பி வைக்கப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்க வேண்டும். ஆனால் அவற்றை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பியது சட்டவிரோதம் என கூறப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருந்த சந்திரசூட் அமர்வில் நடந்து வந்தது. அப்போது இந்த விவகாரத்தில் ஒவ்வொரு முறையும் உச்ச நீதிமன்றம் தலையிட வேண்டும் என தமிழக ஆளுநர் எதிர்பார்ப்பது ஏன்?
இந்த மசோதாக்களை கிடப்பில் போட்டு 3 ஆண்டுகளாக ஆளுநர் என்ன செய்து கொண்டிருந்தார் என்று நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். பின்னர் இது தொடர்பாக இருதரப்பும் சந்தித்து பேசி சுமூக தீர்வு காண வேண்டும் என்றும், இல்லை என்றால் உச்ச நீதிமன்றம் தலையிட்டு தீர்வு காண வேண்டிய நிலை ஏற்படும் என்றும் நீதிபதிகள் எச்சரித்திருந்தனர். இதைத் தொடர்ந்து தமிழக ஆளுநரை முதல்வர் ஸ்டாலின் மூத்த அமைச்சர்களுடன் நேரில் சந்தித்து பேசினார். ஆனால் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கவில்லை. தலைமை நீதிபதி சந்திரசூட் ஓய்வு பெற்ற பிறகு இந்த வழக்கு நீதிபதிகள் பர்திவாலா, ஆர் மகாதேவன் அமர்வில் நடந்து வந்தது. தமிழக அரசின் சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் அபிஷேக் மனு சிங்வி, முகுல் ரோத்தகி, ராகேஷ் துவேதி, திமுக எம்பியான வில்சன் ஆகியோர் ஆஜராகினர். அவர்கள் வைத்த வாதம் என்ன என்பதை பார்ப்போம். தமிழக ஆளுநரின் செயல்பாடுகள் கவலைக்குரியதாக உள்ளது என்று உச்ச நீதிமன்றம் தெரிவித்த பிறகும் கூட ஆளுநர் தன்னுடைய போக்கை மாற்றிக்கொள்ளவில்லை. ஆளுநருக்கும் தமிழக அரசுக்கும் இடையிலான மோதல் தொடர்கதையாக நீள்கிறது. ஒவ்வொரு முறையும் இதற்காக உச்ச நீதிமன்றத்தை நாடி முறையிட முடியாது. தமிழகத்தில் உள்ள 7.3 கோடி பொதுமக்களுக்கும் தமிழக அரசு பதில் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறது. கூடிய விரைவில் என்கிற வார்த்தையை வைத்துக் கொண்டு காலவரம்பின்றி மசோதாக்களையும் கோப்புகளையும் இஷ்டம் போல தேக்கி வைக்க ஆளுநரை அனுமதித்தால் மாநிலங்களில் நிர்வாக முடக்கம் ஏற்பட்டுவிடும். மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட நிர்வாகத்தை குறைத்து மதிப்பிட்டு மாநிலத்தின் வளர்ச்சியை சீர்குலைக்கும் விதமாக ஆளுநர் செயல்படுகிறார். மாநில அரசு மற்றும் அமைச்சர்களின் ஆலோசனை அடிப்படையில் தான் ஒரு ஆளுநர் செயல்பட முடியும். மாநில அரசுக்கு எதிராக ஆளுநரால் செயல்பட முடியாது. எந்த ஒரு தனிப்பட்ட முடிவையும் தன்னிச்சையாக ஆளுநர் எடுக்க முடியாது. ஆளுநரை விட மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கே அதிக அதிகாரம் உள்ளது என வாதிட்டனர். ஆளுநர் தரப்பில் attorney general R Venkataramani, solicitor general Tushar Mehta ஆகியோர் ஆஜராயினர். அவர்கள் வைத்த வாதம் என்ன என்பதை பார்ப்போம். தமிழக ஆளுநரான RN Ravi வெறும் தொழில்நுட்ப மேற்பார்வையாளர் கிடையாது. துணைவேந்தர்களை நியமிக்கும் விவகாரத்தில் வேந்தர் என்கிற ஆளுநரின் உரிமையை பறித்து முதல்வரிடம் கொடுக்கும் வகையில் மசோதாக்கள் உள்ளதால் அந்த மசோதாக்களை மறு ஆய்வு செய்யும் நோக்கில் ஆளுநர் திருப்பி அனுப்பினார். UGC விதிகளுக்கு கட்டுப்பட்டு செயல்படும் துணைவேந்தர்களின் பொறுப்பை மாநில அரசு ஆக்கிரமிக்க முயற்சி செய்கிறது. குட்கா முறைகேடு வழக்கில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கும் கோப்புக்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். கடந்த 2020 முதல் தற்போது வரை பெறப்பட்ட 181 மசோதாக்கள், அரசாணைகள் உள்ளிட்ட கோப்புகளில் 152க்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்திருக்கிறார். TNPSCக்கு உறுப்பினர்கள் மற்றும் தலைவரை நியமிக்கும் பரிந்துரையில் வெளிப்படைத்தன்மை இல்லை. பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர்களை நியமிக்கும் தேடுதல் குழு நியமனத்தில் உரிய வழிமுறைகள் பின்பற்றப்படவில்லை. இந்த காரணங்களால் சம்பந்தப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்றனர்.
இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதிகள் என்ன கூறினர் என்பதை பார்ப்போம். இங்கே பிரச்சனை ஆளுநர் குறிப்பிட்ட மசோதாக்களை நிறுத்தி வைத்துள்ளார் என்பது அல்ல, ஏன் பொத்தாம் பொதுவாக அனைத்து மசோதாக்களையும் தேக்கி வைத்திருக்கிறார் என்பதுதான். ஒரு மசோதாவை இரண்டாவது முறையாகவும் சட்டப்பேரவையில் நிறைவேற்றி அனுப்பி வைத்தால் அதை பண மசோதா போல கருதி ஆளுநர் கட்டாயம் ஒப்புதல் அளித்தாக வேண்டும் என அரசமைப்பு சாசனத்தின் பிரிவு 200 கூறுகிறது. ஆளுநருக்குரிய அதிகாரங்கள் என்ன என்பதை அரசமைப்பு சாசன நிர்ணய சபையில் அம்பேத்கர் தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதன்படி ஆளுநருக்கு தனியாக விருப்ப உரிமை ஏதும் கிடையாது. மசோதாவுக்கு ஒப்புதல் அளிக்க முடியாது என்றால் அதை அப்போதே குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி இருக்க வேண்டும். முக்கியமான அரசமைப்பு சாசன பதவி வகிக்கும் ஆளுநர் தன்னுடைய நிலைப்பாட்டை மிக தெளிவாக அரசுக்கு எடுத்துரைக்க வேண்டும். தமிழக அரசின் மசோதாக்கள் மீது ஆட்சேபனை இருந்தால் ஆளுநர் இத்தனை காலம் அமைதி காத்தது ஏன்? ஒருவேளை ஒப்புதல் அளிக்காததற்கான காரணத்தை தமிழக அரசுக்கு உடனே தெரிவித்திருந்தால் ஆளுநருடன் தமிழக அரசு உடன்பட்டு போயிருக்கவும் கூடும். சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் ஆண்டு கணக்கில் ஆளுநர் நிறுத்தி வைத்தது அரசமைப்பு சாசனத்துக்கு எதிரானது என நீதிபதிகள் அபிப்பிராயம் தெரிவித்தனர். பிப்ரவரி 10ஆம் தேதி தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் தள்ளி வைத்தனர் நீதிபதிகள். இந்நிலையில் நீதிபதிகள் பர்திவாலா, ஆர் மகாதேவன் ஆகியோர் நேற்று தீர்ப்பளித்தனர். தீர்ப்பில் என்ன கூறப்பட்டுள்ளது என்பதை பார்ப்போம். தமிழக அரசின் 10 மசோதாக்களை கிடப்பில் போட்ட விவகாரத்தில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசின் செயல்பாடுகளுக்கு ஆளுநர் முட்டுக்கட்டையாக இருக்க முடியாது. அரசமைப்பு சாசன பிரிவு 200 படி ஆளுநர் தனக்குரிய அதிகாரத்தை தாண்டி வேறு முடிவுகளை எடுக்க முடியாது. ஆளுநருக்கென முழுமையான வீட்டோ அதிகாரமோ தன்னிச்சையான பாக்கெட் வீட்டோ அதிகாரமோ கிடையாது. ஆளுநர் என்பவர் மாநில அமைச்சரவையின் ஆலோசனைப்படி நடக்க கடமைப்பட்டவர். அதுதான் பொது விதி. முதன்முறையாக அனுப்பி வைக்கப்படும் மசோதாவை ஆளுநர் நிறுத்தினால் அரசியல் சாசன பிரிவு 200 நிபந்தனைகளை அவர் பூர்த்தி செய்ய வேண்டும். ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் வழங்க மறுப்பதாக வெறுமனே அறிவிக்க முடியாது. ஒரு மசோதா மறுபடியும் பேரவையில் நிறைவேற்றப்பட்டு அனுப்பப்பட்டால் அதை குடியரசுத் தலைவரின் முடிவுக்கு அனுப்பி வைக்க முடியாது. மறுமுறை நிறைவேற்றப்பட்ட மசோதா முதலில் சமர்ப்பிக்கப்பட்ட மசோதாவிலிருந்து வேறுபட்டால் மட்டுமே அதை விதிவிலக்காக கருதி குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியும். சட்டப்பேரவை நிறைவேற்றிய மசோதாக்களை நிறுத்தி வைத்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவதென ஆளுநர் முடிவு செய்தால் அது தொடர்பாக அமைச்சரவை ஆலோசனைப்படி ஒரு மாத காலத்துக்குள் ஆளுநர் முடிவெடுக்க வேண்டும். அமைச்சரவையின் ஆலோசனைக்கு புறம்பாக மசோதாக்களை திருப்பி அனுப்ப நினைத்தால் அதிகபட்சம் 3 மாதங்களுக்குள் அவற்றை திருப்பி அனுப்ப வேண்டும்.
அந்த மசோதாக்கள் மாநில சட்டப்பேரவையில் மறுநிறைவேற்றம் செய்யப்பட்டு மீண்டும் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டால் அந்த மசோதாக்களுக்கு ஒரு மாத காலத்துக்குள் ஒப்புதல் அளித்தாக வேண்டும். இதை தவிர்த்து ஆளுநர் தனது விருப்புரிமையை செயல்படுத்த அரசமைப்பு சாசனத்தில் இடமில்லை. ஆளுநர் எடுக்கும் அனைத்து முடிவுகளும் அரசியல் சாசன விதிகளுக்கு உட்பட்டே இருக்க வேண்டும். தமிழக சட்டப்பேரவையில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பி வைக்கப்பட்ட 10 மசோதாக்களை ஆளுநர் கிடப்பில் போட்டதும் அதை குடியரசுத் தலைவருக்கு பரிந்துரை செய்ததும் சட்டவிரோதமாகும். எனவே இந்திய அரசமைப்பு சாசனத்தில் ஆர்டிகிள் 142 உச்ச நீதிமன்றத்துக்கு வழங்கி இருக்கும் சிறப்பு அதிகாரத்தை பயன்படுத்தி அறிவிக்கிறோம். 10 மசோதாக்களும் தமிழக சட்டப்பேரவையில் மறுமுறை நிறைவேற்றப்பட்டு எந்த தேதியில் ஆளுநரிடம் சமர்ப்பிக்கப்பட்டதோ அந்த தேதியிலேயே ஆளுநரால் கையெழுத்திடப்பட்டு விட்டதாக கருதப்படும். We are left with no choice but to exercise our inherent powers under Article 142 of the Constitution to declare these 10 bills to have been deemed to have got assented என்றனர் நீதிபதிகள். தீர்ப்பில் மேலும் என்ன கூறப்பட்டது என்பதை பார்ப்போம். ஆளுநர் மீதும் ஆளுநர் அலுவலகத்தின் மீதும் உச்ச நீதிமன்றம் நன்மதிப்பு வைத்திருக்கிறது. அவர் தமிழக அரசின் ஆலோசகராக அரசியல் சாசனத்துக்கு உட்பட்டு மாநில அரசுடன் இணக்கமாக நடக்க வேண்டும் என்பதே எங்களின் விருப்பம். ஜனநாயக ரீதியில் சட்டப்பேரவையின் முடிவுகளுக்கு அவர் கட்டாயம் மதிப்பளிக்க வேண்டும். அரசமைப்பு சாசனத்தால் உருவாக்கப்பட்டுள்ள உயர் பதவிகள் அரசமைப்பு சாசனத்தின் விழுமியங்களால் வழிநடத்தப்பட வேண்டும் என தீர்ப்பில் நீதிபதிகள் கூறியுள்ளனர். தீர்ப்பு வந்துவிட்டது. பொதுவெளியில் வைக்கப்பட்ட எந்த ஆவணமும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது அல்ல. எனவே தீர்ப்பும் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது அல்ல. எனவே இந்த தீர்ப்பை விமர்சன கண்ணோட்டத்தில் அணுகுவோம். 10 மசோதாக்களை ஆளுநர் நிறுத்தி வைத்ததாக தீர்ப்பு கூறுகிறது. மசோதாக்களின் எண்ணிக்கை தான் 10. மசோதாக்களின் சாரமும் நோக்கமும் ஒன்றுதான். அது பல்கலைக்கழக வேந்தர் என்கிற முறையில் ஆளுநருக்கு உள்ள துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை முதல்வருக்கு மாற்றுவதுதான். அந்த 10 மசோதாக்கள் எவை, அவை என்ன சொல்கின்றன என்பதை பார்ப்போம். 1. தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. துணைவேந்தர்கள் நியமன அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து முதல்வருக்கு மாற்றிட வழிவகை. 2. சென்னை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா. சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை மாற்றிட வழிவகை.
பெரியார் பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா பெரியார் பல்கலைக்கழக நிர்வாக அமைப்பில் மாற்றங்களை கொண்டு வர வழிவகை. அண்ணா பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை முதல்வருக்கு வழங்கிட வழிவகை. தமிழ்நாடு மருத்துவ பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா மருத்துவ பல்கலைக்கழக நிர்வாக மாற்றங்களை ஏற்படுத்திட வழிவகை. தமிழ்நாடு ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா ஆசிரியர் கல்வி பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமனத்தில் மாற்றம் செய்ய வழிவகை. தமிழ்நாடு திறந்த நிலை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா திறந்த நிலை பல்கலைக்கழக நிர்வாக அமைப்பில் மாற்றங்கள் கொண்டு வர வழிவகை. தமிழ்நாடு சட்ட பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா சட்ட பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை முதல்வருக்கு வழங்க வழிவகை. 9. தமிழ்நாடு தொழில்நுட்ப பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா தொழில்நுட்ப பல்கலைக்கழக நிர்வாக அமைப்பில் மாற்றங்களை ஏற்படுத்த வழிவகை. 10. தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா வேளாண் பல்கலைக்கழக துணைவேந்தர் நியமன அதிகாரத்தை முதல்வருக்கு வழங்க வழிவகை. இவற்றிலிருந்து மசோதாக்கள் பலவாக இருந்தாலும் நோக்கம் ஒன்று என்பது புரிகிறது. இங்கு இன்னொன்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும். பல்கலைக்கழகங்களின் வேந்தர் என்கிற பதவி இந்திய அரசமைப்பு சாசனத்தின் மூலம் ஆளுநருக்கு வழங்கப்பட்டது அல்ல. அந்தந்த மாநில சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மாநில பல்கலைக்கழக சட்டத்தின் மூலம் கொடுக்கப்பட்டதாகும். எனவே அதே மாநில சட்டப்பேரவை மூலம் அந்த அதிகாரம் பறிக்கப்பட்டு முதல்வருக்கு மாற்றப்படுகிறது. இது சட்டபூர்வமான ஒன்றுதான், இதில் சந்தேகம் இல்லை. ஆனால் சட்டப்பேரவையின் துணை கொண்டு ஆளுநரின் அதிகாரம் பறிக்கப்படும் போது சட்டப்பேரவை போன்ற எந்த பலமும் இல்லாத ஆளுநர் தன் அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள என்ன செய்ய முடியும்? மசோதாவை கிடப்பில் போடுவதை தவிர அவருக்கு வேறு என்ன வழி இருக்கிறது? தீர்ப்பு இன்னொன்றையும் சொல்லுகிறது. பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாவை ஆளுநர் தொடர்ந்து கிடப்பில் போட முடியாது. மாநில அமைச்சரவையின் ஆலோசனைக்கு இணங்க ஆளுநர் கையெழுத்திட்டே ஆக வேண்டும் என்கிறது தீர்ப்பு. இப்போது ஒரு கேள்வி எழுகிறது. எல்லைப்புற மாநிலம் ஒன்று பிரிவினைவாதத்துக்கு ஆதரவாக மசோதா நிறைவேற்றுகிறது என்று வைத்துக் கொள்வோம். பேரவை நிறைவேற்றிவிட்டது என்பதற்காக அந்த மசோதாவுக்கு ஆளுநர் ஒப்புதல் தர முடியுமா? அம்மாதிரியான சூழ்நிலையில் தீர்ப்பு சொல்லுகிற காலக்கெடுவெல்லாம் பொருந்துமா? மாநில அரசுக்கு தலையாட்டி கொண்டிருப்பதே ஆளுநரின் கடமை என்றால் ஆளுநர் என்கிற பதவி எதற்காக? அந்த பதவிக்கான தேவை எங்கிருந்து வருகிறது? மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே ஆளுநர் என்கிற பதவி இருந்தாக வேண்டும் என அரசமைப்பு சாசனத்தை உருவாக்கிய சட்ட மேதைகள் ஏன் நினைத்தார்கள்?
எனவே இந்த விவகாரத்தை இன்னும் ஆழமாகவும் விரிவான கோணத்திலும் எதிர்காலவியல் கண்ணோட்டத்திலும் நீதியரசர்கள் அணுகி இருக்க வேண்டும். என்றாலும் இந்த தீர்ப்பை வழங்கியிருப்பது 2 நீதிபதிகள் கொண்ட டிவிஷன் பெஞ்ச் என்பதால் தீர்ப்பை எதிர்த்து அதிக நீதிபதிகள் கொண்ட பெஞ்சுக்கோ அல்லது அரசமைப்பு சாசன பெஞ்ச் கோரியோ ஆளுநர் மேல்முறையீடு செய்ய வாய்ப்புள்ளது. மேல்முறையீட்டில் தற்போதைய தீர்ப்புக்கு ஸ்டே ஆர்டர் கேட்கவும் வாய்ப்புண்டு. ஒருவேளை ஸ்டே கொடுக்கப்பட்டால் 10 மசோதாக்களும் பழைய நிலைக்கு வந்துவிடும், அதாவது அமலுக்கு வராது. ஆளுநர் மாளிகையும் மத்திய அரசும் சட்ட நிபுணர்களுடன் கலந்து ஆலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கையில் இறங்க உள்ளதாக தகவல்கள் வருகின்றன. நன்றி, வணக்கம்.
Kolahalas TV YouTube channel. இது வாய்மையின் எக்காளம்.